இன்னைக்கு கந்த சஷ்டி திருவிழாவோட ஆறாவது நாளுங்க. ஸோ இதோட ஹிஸ்ட்ரி என்னன்னு சொல்லி பார்ப்போமா? அதாவது சூரசம்ஹாரத்தோட ஹிஸ்ட்ரி என்னன்னு சொல்லி பார்ப்போமா? காஷ்யப முனிக்கும் மாயைங்கிற பொண்ணுக்கும் பிறந்தவங்க நாலு பேருங்க. முதல் சாமத்தில் பிறந்தது மனுஷ தலையோடு இருக்கிற சூரபத்மன். ரெண்டாவது சாமத்தில் சிங்க முகத்தோடு இருக்கிற சிங்கன். மூன்றாவது சாமத்தில் யானை முகத்தோடு இருக்கிற கஜமுகாசுரனோ இல்லை தாரகாசுரன்னு கூட அவரை சொல்லலாம். நான்காவது சாமத்தில் பார்த்தீங்கன்னா ஆட்டு முகத்தோடு இருக்கிற ஒரு அசுர பெண் பிறந்தாங்க. அவங்க பேர் வந்து அஜமுகி. இவங்க மாயைக்கு பிறந்ததுனால இவங்க நாலு பேருக்குமே பை பர்த் வந்து ஆணவ குணம் ரொம்ப அதிகமாகவே இருந்ததாமாங்க. இவங்க அப்பா காஷ்யப முனிவர் என்ன சொன்னாராம், வடதிசையை நோக்கி நீங்கள் வந்து சிவனை நோக்கி தவம் இருங்க, நீங்கள் நினச்ச வரமெல்லாம் வந்து சிவன் உங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ அப்பா சொல்லிட்டாரு இல்லைங்களா, அதனால இவங்க நாலு பேரும் வந்து கடும் தவம் புரிஞ்சு சிவன்கிட்டேருந்து வேணுங்கிற வரம் எல்லாம் கேட்டு வாங்கிட்டாங்க இவங்க. அந்த வரத்தில் சிலது என்னென்னா, நூற்றி எட்டு யுகம் உயிர் வாழணும், ஆயிரத்தி எட்டு அண்டம் அரசாளனம், இந்திரஜாலம் இருக்கிற தேர் வந்து வரமா வேணும்னு சொல்லி சூரபத்மன் சிவன்கிட்டேருந்து கேட்டு வாங்கிட்டாரு. அதே மாதிரி வழக்கம் போல் எல்லாம் கேட்குற மாதிரி சாகாவரம் வேணும்னு சொல்லி கேட்டு சிவன்கிட்டேருந்து வாங்கிட்டாரு. அப்போ சிவன் வந்து சாகாவரம் கொடுக்க முடியாது, பட் ஒரு டிஸ்க்ளைமர் வச்சு வேணால் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு எந்த மாதிரி இருக்கிற ஆளால் சாவு வரக்கூடாது ஆர் வரணும் அப்படின்னு சொல்லி சிவன் வந்து சூரபத்மன் கிட்ட கேட்டிருக்காரு. சூரபத்மன் வந்து அதுக்கு கிளவராக ஒரு பொண்ணோட வயிற்றுல பிறக்காதவர்னால தான் எனக்கு வந்து அழிவு வரணும் ஆர் சாவு வரணும் அப்படின்னு சொல்லி வரத்தை கேட்டு வாங்கிட்டார். இவ்வளோ வரம் கேட்டு வாங்கியாச்சு. அப்புறம் என்னங்க, தன்னை சாகடிக்க யாருமே இல்லை அப்படிங்கிற ஆணவத்தில் எல்லாத்தையும் வந்து கொடுமைப்படுத்தி எல்லா இடத்தையும் ஆண்டார் அவர். அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா மூணு உலகத்தையும் ஆட்டி படைச்சாருங்க. இந்த கொடுமையெல்லாம் தாங்க முடியாத தேவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, கைலாயத்துக்கு போய் சிவபெருமான் கிட்ட எங்களால் சத்தியமாக இந்த கொடுமையெல்லாம் தாங்க முடியலைங்க, ஏதாவது பண்ணி அவரை அழிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி போய் மன்றாடுறாங்க. சிவன் வந்து தன்னோட நெற்றிக்கண்லேருந்து ஆறு தீப்பொறியை வாயு பகவான் மூலியமாக சரவண பொய்கையில் இருக்கிற தாமரை மேலே கொண்டு போய் சேர்த்துட்டாருங்க. அந்த ஆறு தீப்பொறியும் ஆறு குழந்தையா மாறிச்சுங்க. அந்த ஆறு குழந்தையும் கார்த்திகை பெண்கள் வந்து சீராட்டி தாளாட்டி நல்லா வளர்த்தாங்க. அந்த ஆறு திருமுகங்களும் ஞானம், ஐஸ்வர்யம், அழகு, வீரியம், வைராக்கியம், புகழ் என்ற ஆறு குணத்தையும் குறிக்குதுங்க. இந்த பிரணவ ஸ்வரூபியான முருகன் கிட்ட படைக்கிற கடவுள், காக்கிற கடவுள், அழிக்கிற கடவுள் மூணு பேருமே வந்து ஐக்கியம்ங்க. இப்போ நம்ம ஒரு சைடு அசுரர்கள் எப்படி தோன்றாங்கன்னு சொல்லி பார்த்துட்டோம். அதே மாதிரி முருகர் எப்படி தோன்றாருன்னு சொல்லி பார்த்துட்டோம். ஸோ இப்போ ரெண்டு பேரும் மீட் பண்ணி எப்படி முருகர் வந்து அசுரர்களை அழிக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். So stay tuned till the end of the video.
வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு சக்திவேல் முருகனுக்கு யானவேல் முருகனுக்கு
ஹர ஹரோஹரா. ஹர ஹரோஹரா. ஹர ஹரோஹரா. ஹர ஹரோஹரா. வேலவா வேலவா வேல் முருகா வா வா.
வேலவா வேலவா வேல் முருகா வா வா.
வேல் முருகா வா வா. வேல் முருகா வா வா.
வேல் முருகா வா வா. வேல் முருகா வா வா.
வேலவா சண்முகா முருகா முருகா.
வேலவா சண்முகா முருகா முருகா.
வேலவா சண்முகா முருகா முருகா.
வேலவா சண்முகா முருகா முருகா.
வேலவா வேலவா வேல் முருகா வா வா.
வேலவா வேலவா வேல் முருகா வா வா.
வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா.
வள்ளி மணவாளா கொஞ்சரி மணாளா.
குஞ்சரி மணாளா
கொஞ்சரி மணாளா. வண்ணமயில் வாகனா முருகா முருகா. வண்ணமயில் வாகனா முருகா முருகா.
வேலவா வேலவா வேல் முருகா வா வா.
வேலவா வேலவா வேல் முருகா வா வா.
சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா.
சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா.
ஷண்முகா சரவணா முருகா முருகா.
ஷண்முகா சரவணா முருகா முருகா.
ஷண்முகா சரவணா முருகா முருகா.
ஷண்முகா சரவணா முருகா முருகா.
வேலவா
வேலவா வேல் முருகா வா வா. வேலவா வேலவா வேல் முருகா வா வா. வேல் முருகா வா வா. வேல் முருகா வா வா. வேலவா சண்முகா முருகா முருகா. வேலவா சண்முகா முருகா முருகா. வேலவா சண்முகா முருகா முருகா. வேலவா சண்முகா முருகா முருகா. வேலவா சண்முகா முருகா முருகா.
முருகர் வந்து அவங்க அம்மா கிட்ட வேல் வாங்கிட்டு பேட்டில் ஃபீல்டுக்கு வந்துட்டார். ஸோ பேட்டில் ஃபீல்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தா எல்லாத்தோட மூஞ்சிலையும் ஒரு பயம் தெரியுது தேவர்கள் மூஞ்சிலெல்லாம். ஸோ இவர் வந்து ஹெட் ஆச்சு இல்லை, இவர் தானே போய் அழிக்க போகிறாரு, அப்போ எல்லாத்தையும் மோட்டிவேட் பண்ணணும் இல்லையா? ஸோ அப்போ என்ன சொல்கிறாருன்னா தேவர்கள் கிட்ட, அஞ்சு முகம் தோன்றும் போது ஆறு முகத்தை நினையுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அவர். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சண்டை போட மாட்டாங்க இல்லையா, ஒருத்தர் தூது அனுப்புவாங்க அமைதி பேச்சுவார்த்தைக்காக. அப்போது அவரோட சேனாதிபதியான வீரபாகுவை வந்து தூது அனுப்புகிறாங்க. ஸோ வீரபாகு போய் வந்து எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிடுங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்கிறவங்க எல்லாத்தையும், ஸோ அப்படின்னு சொல்லி இன்னும் சில க நிபந்தனைகள்லாம் வச்சு பேசுகிறாங்க. ஸோ அப்போ என்ன சொல்கிறாருன்னா, அவர் சும்மா சொல்லியிருந்தா கூட பரவாயில்லைங்க, கேலித்தனமாக வந்து இந்த பாலமுருகனா என்னை கொல்ல வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி பேசிட்டாருங்க. தூது போய் சண்டை வேணான்னு ட்ரை பண்ணது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க. ஸோ அப்போ உடனே வந்து மும்மூர்த்திகளும் வந்து முருகனுக்கு வந்து சொல்கிறாங்க, இதுக்கு மேலே அமைதி பேச்சுவார்த்தைங்கிறது வேணாம், நீ போய் சண்டை போட்டு எல்லாம் முடிச்சு கட்டிட்டு வந்திருப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. வீர மகேந்திரபுரி அப்படிங்கிற ஒரு ஊரை வந்து கடலுக்கு நடுவில் கட்டி அவர் அங்கே இருந்தாருங்க. ஸோ அப்போ முருகன் வந்து சண்டை போடுறதுக்காக அங்கே போய் சேர்ந்துட்டாரு.
ஷண்முகா முருகா குகா செந்தில் வேலவா மாயோன் மருகா முத்துக்குமரா அரஹர அரஹர அரஹரோஹரா. வரம் தரவே வருவாய், வரம் தரவே வருவாய். வடிவேலா வயலூர கதிர்வேலா கந்தசுவாமி வரம் தரவே வருவாய். வடிவேலா வயலூர கதிர்வேலா கந்தசுவாமி வரம் தரவே வருவாய். ஜோதிஸ்வரூபனின் திவ்யகுமாரனே, ஜோதிஸ்வரூபனின் திவ்யகுமாரனே, கார்த்திகை பெண்கள் அணைப்பில் வளர்ந்தவனே, அன்னை உமாதேவியே கொஞ்சிடும் ஆறுமுக, அன்னை உமாதேவியே கொஞ்சிடும் ஆறுமுக, ஆறுதல் வேண்டி உன் அறுபடை வீடு வந்தேன். ஆறுதல் வேண்டி உன் அறுபடை வீடு வந்தேன். ஆறுதல் தோந்தென்னை ஆட்கொள்ள வேணுமையா, வரம் தரவே வருவாய்.
சிக்கலில் வேல் வாங்கும் சிங்கார வேலவனே, சிக்கலில் வேல் வாங்கும் சிங்கார வேலவனே, செந்தூரில் வதம் புரியும் செந்தில் ஆண்டவனே, சிக்கலில் வேல் வாங்கும் சிங்கார வேலவனே, சிக்கலில் வேல் வாங்கும் சிங்கார வேலவனே, செந்தூரில் வதம் புரியும் செந்தில் ஆண்டவனே, வரம் தரவே வருவாய். தேவர்கள் கொண்டாடும் தேவாதி தேவனே, தேவர்கள் கொண்டாடும் தேவாதி தேவனே, தெய்வானையை மணந்த தேவசேனாபதியே, தேவர்கள் கொண்டாடும் தேவாதி தேவனே, தெய்வானையை மணந்த தேவசேனாபதியே, வரம் தரவே வருவாய். தணிகை மலையின் தனி பெருங்கருணையே, தணிகை மலையின் தனி பெருங்கருணையே, தன்னிகரில்லாத தணிகாச்சலனே, தணிகை மலையும் தனி பெருங்கருணையே, தன்னிகரில்லாத தணிகாச்சலனே, வரம் தரவே வருவாய். வள்ளி கூற வஞ்சியின் காதல் நாயகனே, வள்ளி கூற வஞ்சியின் காதல் நாயகனே, கனிவுடனே என்னை கடை கண் பாருமையா, வரம் தரவே வருவாய். வடிவேலா வயலூரா கதிர்வேலா கந்தசுவாமி, வரம் தரவே வருவாய். முருகா வரம் தரவே வருவாய்.
சண்டை போடும்போது கிங் டேரெக்டாக வரமாட்டார் இல்லைங்களா? அதனால அவரோட பிரதர்ஸ் வந்து தாரகாசுரன், கஜமுகாசுரன், சிம்ஹாசுரன் இவங்க எல்லாம் வந்து சண்டை போடுறாங்க. அப்புறம் வந்து சூரபத்மனோட பையன் வந்து சண்டை போடுறாரு. இதெல்லாம் இவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் தான் வந்து சூரபத்மன் வந்து வராரு.
சூரபத்மன் வந்து முருகனை பார்த்து பரிகாசம் செய்கிறார். இவ்வளோ சின்ன பையனாக இருக்கே, உன்னை கொல்றதுக்கே எனக்கு வந்து பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ முருகர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஓ உனக்குள்ளேயும் ஒரு ஈர நெஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உன்னை கொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணிவிட்டு அவருக்கு ஞானம் கொடுக்கறதா டிசைட் பண்ணிவிட்டு விஸ்வரூப தரிசனம் கொடுக்குறாரு. ஸோ அதை பார்த்தோன்னா அவருக்கு ஞானம் வந்துடுது. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுறாருன்னா மாமர உருவில் எடுக்கிறாரு சூரபத்மன். ஸோ அப்போது சூரபத்மன் மாமர உருவை எடுத்தோன்னா முருகர் வந்து வேலை வச்சு மாமரத்தை ரெண்டாக பொளக்கிறாரு. அதில் ஒன்று வந்து சேவலாகவும் இன்னொன்று வந்து மயிலாகவும் வந்து மாறிடுது. ஸோ சேவல் கொடி வந்து அவரோட கொடியாக வச்சுக்கிட்டு மயிலை வந்து தன்னோட வாகனமாக வச்சுக்கிட்டாரு. இப்படி ஒரு கடவுள் எங்கெங்க பார்க்க முடியும்? தன்னை அழிக்க வந்தவரையும் வந்துட்டு கொல்லாமல் கருணை உள்ளத்தோட வந்து சேவலாகவும் மயிலாகவும் தங்கூடயே வச்சுக்கிட்டார். ஸோ தன்னை வணங்குறவங்க எல்லாரும் அவரையும் வணங்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பக்கத்திலேயே வச்சுக்கிட்டாருங்க.
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. பிறந்த போது எனது நெஞ்சம் அமைதி கொண்டது முருகா, அமைதி கொண்டது. பிறந்த போது எனது நெஞ்சம் அமைதி கொண்டது முருகா, அமைதி கொண்டது. அறிவில் சிறந்த உன்னை காணும் போது பெருமை கொண்டது கந்தா, பெருமை கொண்டது முருகா. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
இந்த ஆறு நாள் நிறையா பேர் வந்து சஷ்டி விரதம் இருந்திருக்கீங்க. நிறையா பேர் இன்னும் இருக்க முடியல அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சுருக்கீங்க. எல்லா வேண்டுதலையும் முருகப்பெருமான் கேட்டுகிட்டே தாங்க இருக்கார். ஸோ தன்னை கொல்ல வந்தவனுக்கே அருள் புரிஞ்ச முருகப்பெருமான் நமக்கு அருள் புரிய மாட்டாரா என்ன? ஸோ எல்லாத்தோட வேண்டுதலையும் அவர் கேட்டுட்ருக்காரு. கூடிய சீக்கிரம் எல்லாமே வந்து சி சூப்பராக நடக்கணும்னு சொல்லி நானும் முருகப்பெருமானை வேண்டிக்கிறேங்க. ஸோ சஷ்டி திருவிழா இதோட முடியலை, மெயின் பார்ட் வந்து இன்னும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மோர் ஸ்டோரிஸ் அப்புறம் மெயின் பார்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நாளைக்கு வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். நாளைக்கு நம்ம சேனலில் இதே டைம் பாருங்கள், எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that இனிமேல் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு அப்டேட்ஸ் வரும். Thank you.